இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் கைதினை அடுத்து விகாரையில் தஞ்சம் புகுந்துள்ள தென்னிலங்கை அரசியல்வாதிகள். ஜனாதிபதி அனுரவுக்கு விசேட கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள உக்ரைன் ஜனாதிபதி. இலங்கையில் எல்லோருக்கும் நீதி ஒன்றுதான், தமிழ் எம்பி சுட்டிக்காட்டு. பிரதி காவல்துறை மா அதிபர் அதிரடியாக கைது. ரணிலுக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும் சாத்தியம். யாழில் கூரையை சீர் செய்ய முயன்ற இளைஞருக்கு நேர்ந்த கதி. ஒரே நேர அட்டவணையின் கீழ் இயங்கவுள்ள அரசு மற்றும் தனியார் பேருந்துகள். வைத்தியசாலைக்குள்ளிருந்து ரணில் வழங்கிய செய்தி.
தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி கொள்ளுப்பிட்டி வாலுகாராம விகாரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக தெரிவித்து சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உடல்நிலை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரணிலின் கைதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அரசியல் பரப்பில் பல்வேறு கருத்தாடல்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி ஐக்கிய தேசிய கட்சியினர் பூஜை வழிபாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி கொள்ளுப்பிட்டிய விகாரையில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளில் பெருமளவு ஐக்கிய தேசிய கட்சியினர் மற்றும் ரணில் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி விசேட நன்றி தெரிவிக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
உக்ரைன் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்றைய தினம் வாழ்த்து செய்தி ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் உக்ரைன் ஜனாதிபதி கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். பரஸ்பர மரியாதை மற்றும் செழிப்பாக பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிப்படையாக கொண்ட இலங்கையுடனான நட்புறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை உக்ரைன் பாராட்டுவதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையில் உறவு மேலும் வளர்ச்சிக்கு ஆற்றலை கொண்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதிக்கும் சாதாரண மக்களுக்கும் இலங்கையில் நீதி ஒன்றுதான் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டுள்ளாரே தவிர அதில் எந்தவித அரசியல் பின்னணிகளும் பழிவாங்கல்களும் கிடையாது. நீதியான முறையில் விசாரணைகள் இடம்பெற்று சாட்சியங்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதிக்கு எதிரான மக்களுக்கு இலங்கையின் நீதி ஒன்றுதான் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். இந்த கைதானது நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை கூறி நிற்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசியல் யார் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டார்களோ அவர்கள் எந்தவித தராதரமும் பார்க்கப்படாமல் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதற்கு இந்த கைதினை உதாரணமாக கொள்ளலாம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் உதித்த லியனகே கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த காவல்துறை மா அதிபரின் மனைவி உட்பட 8 பேரை அனுராதபுர காவல்துறையினர் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனையடுத்து தாம் பிரதி காவல்துறை மா அதிபர் என்றும் தனது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுர காவல்துறையினருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றச்சாட்டப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 20 வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொதுச் சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சட்டத்திட்டங்களின் பிரகாரமும் குற்றத்தின் தலைமையை பொறுத்து 20 வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சில்வா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கியிருந்த தொலைபேசி உரையாடலில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கின் தன்மையை பொறுத்து தீர்ப்பு தீர்மானிக்கப்படும். ஆனால் அரசாங்க பண மோசடி செய்யப்படவில்லை என்பதோடு அரசு பணம் வீணாக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பணத்தை மீள அறவிடக்கூடிய குற்றவியல் சட்டம் 386 தொடக்கம் 388 குறிப்பிட்டுள்ளபடி இரு தரப்பும் சமாதானத்திற்கு வரக்கூடிய நிலை காணப்படுகின்றது. பொதுச் சொத்துக்கள் மோசடி சட்டம் என்று குற்றம் சாட்டப்பட்ட சட்டம் இலங்கையில் நேரடியாக இல்லை எனினும் பொதுச் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கும் பல சட்டங்களும் அரசினால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் உள்ளன.
யாழில் வீட்டுக்கூரையை சீர் செய்வதற்காக முயன்ற இளைஞர் ஒருவர் கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரன் பிரணவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் வீட்டின் கூரையினை சீர் செய்வதற்காக கூரையின் மேல் ஏறியுள்ளார். இதன்போது கூரை உடைந்து கீழே விழுந்த நிலையில் மயக்கமுற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவையின் ஒன்றிணைந்த நேர அட்டவணை இன்று முதல் அமுல்படுத்தப்பட உள்ளது.
மேலும் இன்றிரவு முதல் கொழும்பு பேஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து வளாகத்திலிருந்து இந்த பயண சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் PA Chandrapala தெரிவித்துள்ளார். மேலும் பேருந்து சாரதிகளின் ஓய்வுக்காக பேருந்துகள் அரை மணி நேர பயணத்துக்கு பிறகு நிறுத்தப்படும். பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு உணவகத்தில் சுகாதாரமான உணவு வசதிகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்ய தொடர்ந்து கண்காணிப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கமைய கொழும்பு சிலாபம், கொழும்பு புத்தளம், கொழும்பு ஆனையிறவு, கொழும்பு எலுவன்குளம், கொழும்பு கல்பிட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியப்பிட்டி, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசன்துறை, கொழும்பு காரைநகர், கொழும்பு துணுக்காய் மற்றும் கொழும்பு நிகவரட்டிய ஆகிய வழித்தடங்களை இந்த கூட்டு நேர அட்டவணை முறையின் கீழ் இயக்க முடிவு செய்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது கட்சி மற்றும் சில முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருந்து ஜனநாயகம் நிலைநிறுத்தப்படுவதை உறுதி செய்ய போராட வேண்டும் என்று கூறியுள்ளார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நேற்று காலை மூத்த அரசியல்வாதிகள் அவரை சந்தித்த போது விக்ரமசிங்க அனைத்து எதிர்க்கட்சிகளுக்குள்ளும் ஒற்றுமையை வலியுறுத்தியதாகவும் அனைவரும் தங்கள் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான சிகிச்சை பெற்று வருவதால் விக்ரமசிங்க தொடர்ந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக கட்சியின் மூத்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. விக்ரமசிங்கவின் மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் தனது கணவரை ஐசியூவில் சந்தித்து பேசியிருக்கின்றார். நேற்று வரை ஒரு நாட்டின் தலைவரின் தனிப்பட்ட மற்றும் உத்தியோகபூர்வ வருகைக்கு எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை காரணம் காட்டி விக்ரமசிங்கவின் விடுதலைக்காக அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் ஒன்று கூடுவதாக உறுதியளித்துள்ளனர். சில கட்சித் தலைவர்கள் நேற்று மதியம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து அவரது ஆதரவை கோரினர். அதற்கு பிரேமதாச நேர்மறையாக பதிலளித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று மாலை கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஐயாவை சந்தித்து தங்கள் கவலையை பற்றி விவாதித்துள்ளனர். மேலும் இன்று கொழும்புக்கு வருகை தரும் அமெரிக்க தூதுக்குழுவை ஐக்கிய தேசிய கட்சி சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சில முக்கிய சர்வதேச மனித உரிமை குழுக்களும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கான விவரங்களை கோரியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் கைதினை அடுத்து விகாரையில் தஞ்சம் புகுந்துள்ள தென்னிலங்கை அரசியல்வாதிகள். ஜனாதிபதி அனுரவுக்கு விசேட கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள உக்ரைன் ஜனாதிபதி. இலங்கையில் எல்லோருக்கும் நீதி ஒன்றுதான், தமிழ் MP சுட்டிக்காட்டு. பிரதி காவல்துறை மா அதிபர் அதிரடியாக கைது. ரணிலுக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும் சாத்தியம். யாழில் கூரையை சீர் செய்ய முயன்ற இளைஞருக்கு நேர்ந்த கதி. ஒரே நேர அட்டவணையின் கீழ் இயங்கவுள்ள அரசு மற்றும் தனியார் பேருந்துகள்.
வைத்தியசாலைக்குள்ளிருந்து ரணில் வழங்கிய செய்தி.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.